நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம்.
ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு எங்க போக போறோம் அப்படின்னாக்க திருவாலங்காடு தாங்க. நாங்க எல்லாருமே ஃபேமிலியா திருவாலங்காடு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அங்க என்னடா விசேஷம் அப்படின்னீங்கன்னா சிவன் கோவில் தாங்க. இந்த சிவன் கோவில் ரொம்ப விசேஷமானது. அதாவது ஆஹ் சபைகள்லயே வந்து ஐந்து சபை இருக்கு. அதுல முதல் சபையான ரத்ன சபை திருவாலங்காடுல இருக்கிற சிவன் கோவில் தான். நம்ம அப்பன் வந்து எப்போ நம்மளை பார்க்க வர வைப்பாரோ அன்னைக்குதான் நம்ம போய் சேர முடியும். நான் இதுவரை பிறந்து திருவாலங்காடுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நான் திருத்தணில இருந்து திருவாலங்காடு வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. சோ இங்க திருவாலங்காடு வரணும் அப்படின்னாக்க இந்த கோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஒரு கோயில் பார்க்கணும். அதுதான் வந்து இந்த காளி கோயில். நாங்க ஃபர்ஸ்ட் காளி கோயிலாண்டே இறங்கிட்டோம், ட்ரெயின்ல வந்தோம். ஏன் இந்த காளி கோயிலுக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னாக்க, இங்க சிவபெருமான் வந்து இங்க உட்காரத்துக்கான காரணம் அப்படின்னாக்க இந்த காளி தேவி அம்மை தான் சொல்லுவாங்க. ஏன்னாக்க இவருக்கும் காளிதேவி அம்மைக்கும் வந்து நடன போட்டி நடந்து அதுல வந்து ஆஹ் சிவன் பெருமாள் தான் ஜெயிச்சாரு. அது எப்படி அப்படின்னா அவருடைய குண்டலத்தை வந்து கீழே போட்டு அதை வந்து அவரோட இடது காலால தூக்கி மாட்டுவாரு. ஒரு பெண்ணாகிய காளி தேவி வந்து அந்த தோல்வியை ஒத்துப்பாங்க, அவங்களால அந்த மாதிரி பண்ண முடியாது. அப்ப வந்து ஆஹ் சிவபெருமான் கிட்ட நான் இந்த ஊரை விட்டு போறேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நீ எனக்கு சமமாக தான் நீ வந்து நடனம் புரிஞ்ச, அதனால உன்னை வந்து முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன வந்து வணங்கணும் அப்படின்ட்டு அந்த கோயிலுக்கு முன்னாடியே இந்த காளி கோயிலுக்கும் நீங்க யாராவது திருவாலங்காடு போறீங்க அப்படின்னாக்க முதல்ல காளி அம்மையை வணங்கிட்டு அதுக்கப்புறமா உள்ள போங்க. என்ன விசேஷம் அப்படின்னா இந்த உலகத்திலேயே வந்து காளி தேவி அப்படின்னும் போது ரொம்ப ஆஹ் ருத்ர தாண்டவத்துல இருப்பாங்க. ஆனா இங்க மட்டும்தான் சாந்தமான முறையில இருப்பாங்க. அதனால இங்க உங்களோட வேண்டுதல் எதுனாலும் வந்து வேண்டிட்டு போங்க. நிறைய பேர் வேண்டிட்டு போவாங்க. அதை நாங்க வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னாக்க சிவன் கோயில் இருக்கு. இங்க வந்து என்னன்னாக்க நாங்க வந்த அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. அதாவது ஆருத்ரா. ஆருத்ரா அன்னைக்கு இப்படி எல்லாம் வரவே முடியாதுங்க. இவ்வளவு காலியெல்லாம் இருக்கவே இருக்காது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க வருவாங்க ஆருத்ராக்கு. சோ அதுக்கு அடுத்த நாள் வந்து நாங்க வந்தோம். அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க இன்னைக்குதான் வந்து சிவபெருமானான நடராஜருக்கு இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆருத்ராக்கு அடுத்த நாள் அபிஷேகம் நடக்கும். நீங்க யாராவது வருஷத்துல ஒரு வாட்டி வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆருத்ராக்கு வர முடியலனாலும் அதுக்கு அடுத்த நாள் அபிஷேகத்துக்கு வாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். எக்கச்சக்கமா வந்து கூட்டங்கள் வந்திருக்கு. பொறுமையா பார்த்துட்டு போகலாம். ஓகேங்களா? சோ எங்களுக்கு அது தானாவே அமைஞ்சிச்சு. நாங்க எதிர்பார்க்காம தான் போனோம். ஆனா அன்னைக்கு நாங்க எங்க கையால அபிஷேகத்துக்கான பொருளை வாங்கிட்டு எடுத்துன்னு போயிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவோம் கொடுத்தோம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சோ நாங்க வந்து உள்ள போன உடனே ஒரு கூட்டம் அபிஷேகத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பொறுமையா போயிட்டு பார்த்தோம். நாங்க எங்க அப்பா எங்க அம்மா குழந்தை எல்லாருமே வரும்போது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. லக்கி வந்து வெளியே வந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நான் முடிஞ்ச அளவு குழந்தைய வெளியே கூட்டிட்டு வந்து அதை காட்ட விரும்புவேன். எப்பவுமே அவன் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு கந்தசஷ்டி முடிஞ்சுட்டு பாடிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா இங்க வந்து ஓம் நமச்சிவாயே அப்படின்னு ஒரு கூட்டம் பாடும்போது அவனும்
ஓம் நமச்சிவாய.
லக்கி வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னும் போது எல்லாருமே குழந்தைய பார்த்துட்டே இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நாங்க அபிஷேகத்தை நேரடியா பார்த்தோம். இந்த விஷயத்த கண்டிப்பா உங்களுக்கும் காட்டணும். ஏன்னா எப்படியும் வீடியோல வீடியோ வந்து டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு தான் இருந்துச்சு. அதனால நானும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். உங்களால எத்தனை பேரால பார்க்க முடியுமோ பாருங்க. ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் காண கிடைக்காத காட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாராலையும் பார்க்க முடியாது. சோ அந்த மாதிரிதான் நாங்களும் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நேரடியா பார்க்கும்போது. அதுக்கப்புறமா வந்து எப்பவுமே இந்த ஆயா தாத்தா அப்படின்னாலே குழந்தைங்க சந்தோஷம் தாங்க. அது மாதிரிதான் வந்து லக்கியும் அவங்க ஆயா தாத்தா அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருந்தான். இந்த கோயில விசேஷம் அப்படின்னா இன்னொன்னும் இருக்குங்க. என்ன தெரியுமா? நம்ம காரைக்கால் அம்மையாரையும் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு பக்கத்திலேயே வந்து காரைக்கால் அம்மையாரையும் அதுக்கப்புறமா வந்து அம்மையையும் பார்க்கலாம். சோ அப்படியே வந்து நம்ம பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அங்க வந்து நம்ம ஆருத்ராக்கு இங்கதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெளியே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து கொரோனா டைம்ல இருந்து இதை இங்கதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியும் வந்து இந்த சபை வந்து ஆருத்ரா நடத்துறதுக்காகவே ரெடி பண்ணி வச்சிருந்த இடம் தான். சோ அங்கதான் வந்து ஆருத்ரா ஆருத்ரா முன்னாடி நாள் பண்ணிருக்காங்க. அதை நாங்க பார்த்தோம். எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாவே இருந்துச்சு. சோ உங்களுக்கு யாருக்காவது மாந்தி தோஷம், அதாவது நம்ம ஜாதகத்திலேயே வரும் பாத்தீங்களா, மாந்தி தோஷம், திருமணம் நடக்கிறதுக்கு எதுக்கோ உனக்கு மாந்தி தோஷம் இருக்கு அப்படின்ட்டு, அந்த மாதிரி தோஷங்கள், சனி பயிற்சி, அது எல்லாத்துக்குமே வந்து சனிக்கிழமை வந்து இங்க பூஜை ரொம்ப விசேஷமா பண்றாங்க. பரிகாரங்களும் பண்றாங்க. நீங்க திருவாலங்காடுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க சென்னையில இருந்து வரவங்களுக்கும் ட்ரெயின் பெஸ்ட். நீங்க வந்து கார்ல வர்றதுன்னா வரலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க ட்ரெயின் தான் ரொம்ப பெஸ்ட். ஸோ எக்ஸ்பிரஸ்ல வரணும் அப்படின்னாக்க நீங்க சென்னையில இருந்து வந்து அரக்கோணத்துல இறங்கிட்டு அரங்கோணம் அரக்கோணத்துல இருந்து ஒரு ரெண்டு இல்ல மூணாவது ஸ்டாப்பிங் தான் வந்து திருவாலங்காடு லோக்கல் பிடிச்சி நீங்க ரிவர்ஸ் சென்னை சைடு வந்தீங்கன்னாக்க மூணாவது ஸ்டாப்பிங்கே திருவாலங்காடு. நீங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். சனிக்கிழமை காலையில வந்து எட்டு மணிக்கு பத்து மணிக்குன்னு டைமிங் போட்டு பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு டைமிங் எல்லாம் கிடையாது. பன்னெண்டு மணிக்கு கோயில் மூடிடுவாங்க, சாயந்தரம் நாலு மணிக்கு திறப்பாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நாங்க கூட அப்படிதான் நினைச்சு சீக்கிரமா வந்தோம். ஆனா இங்க விசாரிச்சு பார்த்தப்போதான் நீங்க காலையில நட திறந்தாங்கன்னா நீ நைட்டு வரையும் வந்து நட வந்து திறந்தே தான் இருக்கும். அதனால நீங்க எந்த டைம்னாலும் பிளான் பண்ணிட்டு வரலாம். ஒரு தனியா வந்து உட்கார்ந்து ஒரு சாதாரண நாள்ல நீங்க சாமி கும்பிடணும்னு நினைச்சீங்கன்னாக்க இது ஒரு நிம்மதியான இடம். நீங்க உட்கார்ந்து சிவனை வேண்டும் போது கண்டிப்பா ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. சோ அதனால நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஏன்னா ஆருத்ராக்கு அடுத்த நாள் அபிஷேகத்தை பார்த்திருக்கோம். அது வந்து காண கிடைக்காத காட்சி அப்படின்னு தான் நாங்க நினைப்போம். ஏன்னா பிளான் பண்ணி வரல, தற்செயலா வந்தப்போ எங்களுக்கு இது அமைஞ்சது.
சாமி கும்பிட்டுட்ட பிறகு கொஞ்ச நேரம் நம்ம நடையிலேயே உட்காரலாம் அப்படின்ட்டு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம். அப்ப வந்து என்னன்னா அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிட்டு நமக்கு எல்லாருக்குமே வந்து அபிஷேகம் முடிஞ்சிட்ட பிறகு வந்து ஆஹ் பிரசாதம் தருவாங்க இல்லையா? அப்படி பிரசாதம் தரும்போது சரி நம்மளும் போயிட்டு வாங்கலான்ட்டு வாங்கும்போது பழங்கள் மட்டும் இல்லாம எங்களுக்கு ஒரு மிராக்கள் நடந்துச்சுங்க. என்னன்னாக்க, நாங்க அபிஷேகத்தை பார்ப்போமான்னு தெரியவே தெரியாது. தற்செயலா போனப்போ அபிஷேகத்தை பார்த்தோம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ரெண்டு ருத்ராட்சம் கிடைச்சிச்சுங்க. எனக்கு ஒண்ணு, எங்க அப்பாவுக்கு ஒண்ணுன்னு கொடுத்தாங்க. அதாவது எதிர்பார்க்காத விஷயம். அன்னைக்கு சிவபெருமான் எங்களுக்கு பெருசா பிளெஸிங் பண்ணார், ஆசீர்வாதம் பண்ணார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது எதுவுமே எதிர்பார்க்கல. ஒரு அபிஷேகம் சிவபெருமான் மேல பண்ண ருத்ராட்சம் நமக்கு கிடைக்குதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நூ ஒரு நூத்தம்பது இல்ல இருநூறு எத்தனை இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அதுல நம்ம ஒரு ஆள். ஏன்னா அன்னைக்கு வந்தவங்களே நிறைய கூட்டம், அதுல நமக்கு ஒண்ணு கிடைச்சிச்சு அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா கொடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே காலி ஆயிடும். தானாவே எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய மிராக்கல். அன்னைக்கு எங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப நல்லது பண்ணான்னு நினைச்சோம். இன்னைக்கும் நாங்க அதை எடுத்துட்டு வந்து அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆஹ் என்னன்னா நம்ம மனசையும் தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்பா நமக்கு சிவபெருமான் கொடுத்தது அப்படின்ட்டு. சோ அதுக்கப்புறமா நாங்க போகும்போதே புல்லெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். இங்க கோமாதாவை வந்து விட்டுருந்தாங்க. லக்கி, நானு, எங்க அப்பா, எங்க அம்மா எல்லாருமே வந்து கோமாதாக்கா புல் கொடுத்தோம். அது வந்து நம்ம நம்ம சிவன் ஆலயத்துல அங்க இருக்கிற கோமாதாக்கு நம்ம புல்லு கொடுக்குறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்ல. அவங்களுக்கு வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு நாங்க கொடுத்தோம். முதல்ல ஒரு ரெண்டு கட்டு வாங்கினோம், அது காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லக்கி என்ன பண்ணிட்டான்னா, எனக்கு வேணும், எனக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லி திரும்பவும் அவங்க லக்கியும் அவங்க தாத்தாவும் வெளியே போயிட்டு திரும்ப வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா கொடுத்தான். சரி லக்கிக்கு அது ஜாலியாவும் இருந்துச்சு, நம்மளும் நல்லது பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க திரும்ப திரும்ப போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். குழந்தையும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பண்றதுனால ரொம்ப ஹாப்பியா இருந்தான். மேக்சிமம் நாங்க வந்து இங்க வீட்டாண்ட சென்னையில அப்படின்னும் போது வாழைப்பழம் வாங்கி தருவோம். இந்த இந்த மாதிரி வந்து புல்லெல்லாம் அவன் வாங்கி கொடுத்தது இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுக்கறதுனால ரொம்ப ஜாலியா இருக்கான். பாருங்க, அவன் போயிட்டு அவங்க தாத்தா கூட்டு போயிட்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்தாரு. வந்து அதை நான் கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கொடுத்து, அது இல்லாம ஆஹ் ஆயா நீங்க வாங்க நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆயா தாத்தா லக்கி மூணு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாவும் ஜாலியாவும் ஏத்துப்பாங்க. முடிஞ்ச அளவு வீட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு போனா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்ல வெளியே எங்கேயாவது போயிட்டு வாங்க, செலவே இல்லாத மாதிரி கூட உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த மாதிரிதான் நாங்க போயிருந்த கோயில்ல எங்களுக்கு நிறைய மேஜிக் நடந்துச்சு. உங்களுக்கு எந்த வித கஷ்டம் இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அன்னைக்கு எங்களுக்கு சிவன் பெரிய அருள் புரிஞ்சாருங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரதுக்குள்ள ஒரு பதினொன்றரை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நாங்க என்ன யோசிச்சோம்னா, சரி நம்ம இன்னைக்கு இங்க சாப்பிட்டுட்டே போவோம். ஏன்னா வந்து ஆருத்ரா அன்னைக்கு ஃபுல் டேவுமே சாப்பாடு அன்னதானம் போடுவாங்க. ஆனா மீதி டைம் எல்லாம் வந்து ஒரு நூறு பேருக்கு அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஏன்னா இது திருத்தணி கோயிலோட டைப் ஆனது. ஸோ நாங்க திருத்தணி கோயில்ல வந்து அன்னதானம் சாப்பிட்டுருக்கோம். ஆனா இந்த கோயில்ல சாப்பிட்டதில்ல. சரி டோக்கனை போடுவோம் அப்படின்ட்டு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழுன்னு மூணு டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போயிட்டு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு வந்தோம். எங்களுக்கு சிவபெருமாள் பெரிய அருள் புரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அபிஷேகத்தையும் பார்த்தோம், ருத்ராட்சமும் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா நாங்க வீட்டுக்கும் வந்துட்டோம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு thank you. நீங்க என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye bye.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.